Hello friends, welcome to Mid Wicket Masala. RCB versus Mumbai Indians ஒரு ஃபென்டாஸ்டிக் எக்ஸ்ட்ரீம்லி த்ரில்லிங் மேட்ச் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிச்சு. இது வரைக்கும் IPL நடந்ததுலேயே பெஸ்ட் மேட்ச்னா இன்னைக்கு நடந்த மேட்ச் தான் அப்படிங்கிறத கண்ணை மூடிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச். நிறைய சம்பவங்கள் நடந்தாலும் கடைசியாக ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு. ஒரு பால் 7 ரன் இருக்கிறப்ப ஒரே ஒரு ரன் அடிச்சுட்டு மேட்ச் தோத்துட்டோம் அப்படின்னு RCB வெளில வர்றப்ப ரீப்ளேல பார்த்தப்ப பெரிய நோ பால் ஒன்று மலிங்கா போட்டிருந்தாரு. அதை கம்ப்ளீட்டாக அம்பையர் மிஸ் பண்ணியிருந்தாரு. ஒருவேளை அதை நோ பால் கொடுத்துருந்தா என்ன வேணா ஆயிருக்கலாம். ஒரு பால் 7 ரன் இருந்துச்சு, ஒரு ரன் அடிச்சாங்க. நோ பாலுக்கு ஒரு ரன் 2 ரன் ஆயிருக்கும். ஒரு பால் 5 ரன், ஃப்ரீ ஹிட் வேற, ஏபி டிவிலியர்ஸ் வேற ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. என்ன வேணா நடந்திருக்கலாம். But Mumbai Indians had their first win in IPL. 2 point எடுத்துட்டாங்க. இந்த மேட்சை பற்றி பேசணும்னா எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னே தெரியல. முக்கியமாக ஃபஸ்ட்டு பேச வேண்டிய ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா. வேற லெவல் பவுலிங் போட்டார் இன்னைக்கு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஓவரில் 12 ரன் கொடுத்தவர் அடுத்த 3 ஓவர் வந்து வெறும் 8 ரன் மட்டும்தான் கொடுத்தாரு. அதுவும் யார் இருக்கிறப்ப விராட் கோலி, ஏபி டிவிலியர்ஸ். இன்னைக்கு வேர்ல்டு Cricket டில் அடித்து துவம்சம் பண்ணுறதுல அவங்க 2 பேரை விட்டால் ஆளே கிடையாது. அந்த மாதிரி ஒரு 2 பேர் விளாண்டுட்டு இருக்கிறப்ப பும்ரா ஃபென்டாஸ்டிக்காக எக்ஸிக்யூட் பண்ணார். 14 டாட் பால் போட்டார். 24 பாலில் 14 டாட் பால் போட்டிருக்காரு. சான்ஸே இல்லை. விராட் கோலி விக்கெட் எடுத்தது, விக்கெட் அவுட் ஆனதுக்கு முக்கியமான காரணம் ஜஸ்பிரீத் பும்ராவோட பவுலிங் தான். அந்த ஓவரில் 3 ரன் தான் போயிருந்துச்சு. விராட் கோலி அடிக்கணுமே அடிச்சாரு, அவுட் ஆயிட்டார். ஸோ ஜஸ்பிரீத் பும்ரா வேற லெவல் பவுலிங் போட்டுருக்காரு. அடுத்து யாரை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rohit சர்மா. Rohit சர்மாவோட கேப்டன்சி ஃபென்டாஸ்டிக் கேப்டன்சி. எந்த ஒரு இடத்துலையும் பதட்டத்தையே காட்டலை. அவர் ஆரம்பத்தில் பேட்டிங்கும் இன்றைக்கி ரொம்ப நல்லா விளாண்டாரு. முக்கியமாக கேப்டன்சி விராட் கோலியும் டிவிலியர்ஸும் விளாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப எந்த வித பதட்டமும் இல்லாமல் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணி மாயங்க் மார்க்கண்டேவும் குருணால் பாண்டியாவையும் அழகாக யூஸ் பண்ணி கடைசியில் முழுக்க முழுக்க பும்ராவையும் மலிங்காவையும் நம்பி சூப்பராக நீ கேப்டன்சி ஹேண்டில் பண்ணாரு. Very good job by Rohit Sharma. அந்த டீம் ஜெயிக்கிறதுக்கு டென்ஷன் ஆகாமல் Rohit சர்மா பண்ண கேப்டன்சியும் முக்கியமான காரணம். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா. மும்பை இந்தியன்ஸில் கடைசியில் வந்து ஒரு ஸ்டேஜில் 160 170க்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்றதப்ப ஹர்திக் பாண்டியா வந்து பொல பொல பொலன்னு கடைசியில் பொழந்தது. அவர் அடித்த ஒரு சிக்ஸு ஆக்சுவலாக பெங்களூரோட அந்த ஸ்டேடியத்தோட ரூஃபில் பட்டுட்டு வந்துச்சு. ஸோ ஹர்திக் பாண்டியா ஒரு கீ கேமியோ இன்னிங்ஸ் ஆடுறதுனால தான் மேட்சே மாறுச்சு. Another great performance by Hardik Pandya. ஒரே ஒரு விஷயம் என்ன, ஒரு ஸ்டேஜில் ஹர்திக் பாண்டியா 2-2 இருந்தப்போ உமேஷ் யாதவ் வந்து வேகமாக போட்டார். ஹர்திக் பாண்டியா பாதி தூரம் ஓடிட்டார். ஆக்சுவலாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு அடி 2 அடி வெளியில் இருந்தார் க்ரீஸ். நான் கூட உமேஷ் யாதவ் திருப்பி மேன் கேடிங் பண்ணிடுவார்னு நினச்சேன். ஆக்சுவலாக பண்ணல. ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் இன்னைக்கு. இதெல்லாம் மும்பை சைடில். ப்ளஸ் மயங்க் மார்க்கண்டே அண்ட் குருணால் பாண்டியா 2 பேருமே சூப்பராக போட்டாங்க. அப்புறம் லசித் மலிங்கா இல்லை, ஒரு ஃபஸ்ட்டு பால் லாஸ்ட் ஓவரில் ஃபஸ்ட்டு பால் 6 கொடுத்த பிறகு அடுத்து வந்து 4 பால் அவ்வளோ சூப்பராக போகிறதுக்கு ஒரு தனி தில்லு வேணும் மலிங்காக்கு. அதுக்காகவே பாராட்டலாம். ஏன்னா அதுக்கு முந்தின ஓவர் கூட ஏபி டிவிலியர்ஸ் மலிங்காவை பொல பொலன்னு பொழந்தார். பட் லாஸ்ட் ஓவரில் ஃபஸ்ட்டு பால் 6 போனதுக்கப்புறம் வந்து 4 பால் செம்மையாக போட்டு, அதுவும் சிவம் டூவையும் ஏபி டிவிலியர்ஸையும் வச்சுட்டு முழுக்க முழுக்க மலிங்காவோட எக்ஸ்பீரியன்ஸை தான் காட்டுது. Fantastic performance by Malinga. அப்புறம் last but not the least Yuvraj Singh. அந்த 3 சிக்ஸ் அவர் அடித்தப்போ 3 பாலில் பழைய யுவராஜ் சிங் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. செம்மையாக விளாண்டாரு. அது யுவராஜ் சிங்கையும் பாராட்டணும். அதே சமயத்தில் அவர் அடித்தாலும் மறுபடியும் ஃப்ளைட் பண்ணி போட்ட யுவேந்திர சஹால், ரெண்டு பேருமே இல்லை நல்லா இருக்கு. I am happy to see Yuvraj Singh back in form. இந்த மாதிரி யுவி ஆடினார்னா பார்க்குறதுக்கே அம்சமாக இருக்கும். சூப்பராக ஆடினார். பாம்பேல இந்த மாதிரி நிறைய performance. Even Suryakumar Yadav played very useful innings. Quinton de Kock தான் இன்னும் சரியாக கிளிக் ஆகலை, போலாடு சரியாக கிளிக் ஆகலை. பட் டெஃபினட்டாக இன்றைக்கி Rohit சர்மா, பாண்டியா, சூரியகுமார் யாதவ் எல்லாருமே சூப்பராக விளாண்டாங்க. Bangalore innings, where did Bangalore go wrong அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு காலின் டி க்ரூம். இப்போ எனக்கு தோணுது அந்த 7 பால் விளாண்டு வெறும் 2 2 தான் அடித்தார். ஒருவேளை அந்த ஒரு அதாவது ஏபி டிவிலியர்ஸ் ஒரு பேய் ஃபார்மில் இருந்தார், அடித்து ஒரே ஒரு சிங்கிள் அடிச்சுட்டு அவர் ஏபி டிவிலியர்ஸ் கொடுத்துருந்தா கூட ஒருவேளை மேட்ச் மாறி இருக்கலாம். பட் காலின் டி க்ரூம் 7 பால் பிடிச்சி இவர் 2 ரன் அடித்தது. இப்போ ஒருவேளை மேட்சுக்கு அந்த திருப்புனை மேட்ச் முடிஞ்ச பிறகு நமக்கு தோணுது ஒருவேளை அது ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்திருக்குமோ, ஒருவேளை ஒரு சிங்கிள் எடுத்திருந்தா அப்படிங்கிறது. ஸோ டெஃபினட்டாக காலின் டி க்ரூம் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு. ப்ளஸ் VIRAT கோலியோட ஃபென்டாஸ்டிக் இன்னிங்ஸ் இன்றைக்கி சூப்பராக விளாண்டாரு. 5000 ரன்ஸ் அடித்தார். ஆரம்பத்தில் அடித்த 2 பவுண்டரி ஆகட்டும், தொடர்ந்து 3 பவுண்டரி ஆகட்டும், அதெல்லாம் ஃபென்டாஸ்டிக்காக VIRAT கோலி இன்றைக்கி விளாண்டாரு. 5000 ரன் அடிச்சு முடிச்சார். VIRAT Kohli AB de Villiers partnership ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா விளாண்டாங்க. ஒரு ஸ்டேஜில் 42 பால் 75 ரன் அப்படின்னு இருக்கிறப்ப ஏபி டிவிலியர்ஸும் VIRAT கோலியும் விளாண்டுட்டு இருக்காங்க. எந்த பார்க்குற யாராக இருந்தாலும் கன்ஃபார்மாக RCB தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே தான் Rohit சர்மாவோட கேப்டன்சி அண்ட் பும்ராவோட ஃபென்டாஸ்டிக் பவுலிங் எல்லாமே வந்துச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப பிரமாதமாக டீம் ஹேண்டில் பண்ணி ஜெயிக்க வச்சுட்டாங்க. இது RCB கையில் இருந்த மேட்ச்சு ஆக்சுவலாக மும்பைட்ட விட்டு கொடுத்துட்டாங்க அப்படி தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மேட்ச்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. But good thing is right, AB Villiers நல்லா விளாண்டாரு, VIRAT கோலி நல்லா விளாண்டாரு, Shivam Dube looks very good. Face பண்ண ரெண்டாவது பாலே மலிங்காவை சிக்ஸ் அடிச்சாரு. So it's going to be interesting tournament. Colin de குரோமை மட்டும் எப்படியா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மோயின் அலி கூட ஒரு தேவையில்லாமல் ரன் அவுட் ஆனார். பார்த்திவ் பட்டேல் டீசெண்டாக விளாண்டார் இன்னைக்கு. இது அதுவும் இல்லாமல் இந்த match first time Royal Challengers Bangalore AB de Villiers கடைசி வரைக்கும் விளாண்டு அவுட் ஆகாமல் அவங்களால சேஸ் பண்ண முடியாமல் போனது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால தான் சொல்கிறேன் பும்ரா வந்து ஃபென்டாஸ்டிக்காக பவுலிங் போட்டாருன்னு. ஏபி டிவிலியர்ஸ் கடைசி வரைக்கும் இருந்து அவரால் சேஸ் பண்ண முடியல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரியில், IPL ஹிஸ்ட்ரியில் நடந்திருக்கு. அதே மாதிரி VIRAT கோலியும் ஏபி டிவிலியர்ஸும் 40 ரனுக்கு மேலே அடிச்சு இது வரைக்கும் பெங்களூர் தோத்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் தோத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் பும்ராவோட ஃபென்டாஸ்டிக் பவுலிங், அகைன் Rohit சர்மாவோட கேப்டன்சி, ரெண்டு தான் முக்கியமான காரணம் இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாமல் நிறைய சின்ன சின்ன பெர்ஃபார்மன்ஸ் அங்கங்கே நல்லாவே இருந்துச்சு. ஸோ ஒரு சந்தோஷமாக ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட சந்தோஷம் இந்த மேட்ச் பார்த்தது. It's a fantastic game. நாளைக்கு திருப்பியும் இவங்க ரெண்டு பேரும் விளையாட போகிறாங்க, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் ராஜஸ்தான் ராயல்ஸும். ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த மேன் கட்டிங் இஷ்யூல அப்படியே கொதிச்சு போய் அவங்களோட கோபத்தெல்லாம் நாளைக்கு காட்டுவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் சைடில் நாளைக்கு கேன் வில்லியம்சன் ஆட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க அவங்க டீம்னு தெரில. ஜானி பேர்ஸ்டோவை ட்ராப் பண்ணிட்டு அவரை கொண்டு வராங்களா? அப்படி கொண்டு வந்தாங்கன்னா விக்கெட் கீப்பிங்க்கு விருத்திமான் சாஹா வரலாம். விருத்திமான் சாஹா வந்தாங்கன்னா யூசப் பதான் இல்லை தீபக் ஹூடா ரெண்டு பேரில் யாராவது வெளில போகலாம்.
அந்த மாதிரி இருக்குமா, இல்லை வில்லியம்சனை கொண்டு வந்துட்டு சக்கிப் அல் ஹசனை ட்ரா பண்ணுறாங்களான்னு தெரில. ஸோ அவங்க டீம் ஸ்ட்ரக்சர் என்னவா இருக்குன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ராஜஸ்தான் ராயல்ஸில் பெரிய சேஞ்ச் எதுவும் இருக்காது. They have very good team. It just unfortunately எனக்கு தோற்று போயிட்டாங்க. ஸோ நாளைக்கு மேட்சும் டெஃபினட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு மேட்ச் முடிஞ்சோன்னா திருப்பி மறுபடியும் பேசலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.